Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே நேற்றிரவு கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் இன்று நவம்பர் 25 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 200 ரூபாய் அதிகரித்து 11,720 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,786க்கும் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,780க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை நவம்பர் 26 தங்கம் விலையில் ஒரு சிறு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு 3 ரூபாய் அதிகரித்து 174 பர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வெள்ளியின் விலையும் ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் மாத்திரம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இதை பற்றிக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி என்னுடைய சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.